ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஜிடிஆர்பியினுடைய அடிஷ்னல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் கூடுதலாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுடைய பட்டியல் ரகசியமாக வெளியீடு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து உங்களுக்கு ப்ரெஸ் நியூஸில் எதுவுமே வந்திருக்காது. அடிஷ்னல் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ரகசியமாக தான் வெளியிட்டிருக்காங்க, வெளியிடுவாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து இன்னும் ப்ரெஸ் நியூஸ் எதுவுமே நமக்கு இதுக்கு அஃபிஷியலாக வராது. இது எப்படி போய் பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெப்சைட்டுக்கு போயிருங்க. வெப்சைட்டுக்கு போயிட்டு நார்மலாக வந்து சிவி லிஸ்ட்டுக்கு கால் பண்ணாங்க இல்லையா பிஜிடிஆர்பியில், ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. PGTRB நார்மல் செலெக்ஷன் லிஸ்ட்டு இது இல்லை, இது இது இருபத்தேழாந்தேதி ரிலீஸ் ஆனது. இதில் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே இருக்கு பாருங்கள், click here to view list of candidates called for certificate verification இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இன்னும் கீழே போகணும். ஸோ கீழே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கும் list of candidates called for certificate verification இருக்கா, இது நார்மல் சிவி. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா additional list of candidate called for certificate verification இருக்கா, அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு சப்ஜெக்ட் இருக்குது. தமிழ், ஹிஸ்ட்ரி, ஃபிசிக்கல் எஜுகேஷன் மூணு சப்ஜெக்ட் இருக்குது. இப்போ தமிழ் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நபர் சேதுராமன் அப்படிங்கிறவர். இது ஏன் அப்படி விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவரோட பேர் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரல, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டில் வரல. அதனால் இவரோட உரிமையை இவர் டிஆர்பிக்கு கால் பண்ணி கேட்டிருக்காரு. இவர் வந்து மாற்றுத்திறனாளின்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இவர் உரிமையை கேட்டதுனால இவருக்கு வந்து additional professional selection list C V list வெளியிட்டிருக்காங்க. இதே போல் ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டுக்கும் இருக்கும். அதுலேயும் ஒரு நபர், அதுலேயும் சுந்தர் சுந்தரம் சுந்தரமூர்த்தி அப்படிங்கிறவர் அவருக்கும் வந்து லிஸ்ட்டு வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஜுகேஷன் இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வந்திருக்கு. ஒன்று வந்து ராமச்சந்திரன், இன்னொன்று வந்து கிட்டு விஎன் அப்படின்னு ரெண்டு பேருக்கு வந்திருக்கு. ஸோ இவங்கெல்லாம் விடுபட்ட ஆசிரியர்கள் அவங்களோட உரிமைகளை கே வந்து டிஆர்பி கால் பண்ணி கேட்டதுனால அவங்களுக்கு அடிஷ்னலாக லிஸ்ட்டு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது எதுக்குமே இது கிடையாது, இப்போ உங்களுக்கு பத்திரிகை செய்தி ப்ரெஸ் நியூஸாக வராது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. இதில் ஏதாவது சந்தேகம்னா கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.